ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளம்புறதுக்கு வந்து வண்டியில் உட்காந்தாச்சு. மணி இப்போ கரெக்டாக மணி ஏழு மணி ஆச்சு. அப்புறம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா பதினாறு டிகிரி இருக்குது. முடி நேற்று மத்தியானம் வெட்டலான்னு போனேன், கடைசியில் வெட்ட முடியல. அடுத்தடுத்தால வேலை வந்துட்டு அதுக்கப்புறம் ராத்திரி போய் தான் முடியை வெட்டிட்டு வந்தேன். முடி வெட்டிட்டு அங்கேயே கடையில் ஷேவிங் பண்ணிட்டு அப்புறம் வந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்கே போயிட்டாங்க, அங்கே போயிட்டாங்க, சாம்பியன் போயிட்டாங்க. சாம்பியனில் போய் அதுக்கப்புறம் ராத்திரி கூப்பிட்டு வந்தேன். ஒரு ஒம்பதரை பத்து மணி இருக்கும் அந்த டயத்துக்கு. ஒரு நாளும் நைட்டு போக மாட்டாங்க, நேற்று என்னன்னு தெரியல நைட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த கூப்பிட்டு வந்து இங்கே வீட்டில் விடவும் சரி வந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஒரு சின்ன ஒரு துணி பையை தந்து இதை கொண்டு போய் என் மக வீட்டில் கொடுத்துட்டு வா அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மக வீட்டுக்கு கொண்டு போனேன். அங்கே போய் அவங்களுக்கு மெசேஜ் அனுப்பி விட்டா அவங்க வந்து அதை பார்க்கவே இல்லை. ஃபோன் பண்ணால் அவங்க பிடிக்காது, ஃபோன் பண்ணக்கூடாது அங்கே. ஏன்னா ஏன்னா அவங்க வந்து அதாவது அவங்களுடைய தூக்கம் வேலை அதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதை எந்த நேரம் தூங்குவாங்க, எந்த நேரம் முழிச்சிருப்பாங்க, அதனால் தெரியாது. அதனால் நான் பெரும்பாலும் மெசேஜ் தான் அனுப்புறது. மெசேஜ் அனுப்பி ரிப்ளை வரல. கடைசியில் வீட்டில் உள்ள காலிங் பெல் அடித்தேன். வீட்டில் இருந்து பணிப்பெண் வந்தாங்க. அவங்க கையில் கொடுத்துட்டு இந்த மாதிரி மேடம் தந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் அங்கேருந்து அடித்து ஓட்டிகிட்டு வந்தாச்சு. அப்புறம் வீடு வரும்போது மணி ஒரு பத்தரை மணி இருக்கும். வந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் படுத்தாச்சு. இப்போ காலையில் எழுந்துச்சி இப்போ டியூட்டி வந்தாச்சு. இப்போ காலையில் இப்போ வந்து ஒரு டியூட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம லாஸ்ட்டு கொஞ்சம் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து போனோம். அதாவது எங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அந்த விண்டர் ஒண்டர்லேண்டு அப்படின்னு சொல்லிட்டு சால்மியாவில் இருக்குது. அந்த அந்த ராட்டு ஊஞ்சாலாம் இருக்கும் பாருங்க அங்கே. அப்போ அங்கே வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க, அதாவது கால் தினாருக்கு டிக்கெட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ நம்ம ஏரியாவில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அங்கே ரெகுலராக நம்ம பொருட்கள் வாங்குவோம். அப்போ அந்த பொருட்கள் வாங்கும்போது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது, ஒரு ஐடி இருக்குது. அப்போ நம்ம முதலாளி அம்மாவுக்கும் ஒரு ஐடி இருக்குது. அப்போ அந்த ஐடி நம்பரை சொல்லி அங்கே வந்து டிக்கெட் அந்த கால் தினாருக்கு வெறும் அறுபத்தஞ்சி ரூபா தான், அதுக்கு டிக்கெட் கொடுக்குறாங்கன்னு சொல்லி இப்போ ஐடி கார்டு நேற்று ராத்திரியே தந்துட்டாங்க. தந்துட்டு நீ என் பொண்ணை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு நேராக அங்கே போயிரு, போயிட்டு உன்னால் எத்தனை டிக்கெட்டு வாங்க முடியுமோ வாங்கிட்டு வந்துரு அப்படின்னாங்க. அதாவது அந்த ஐடிக்கு ஒவ்வொரு ஐடிக்கு அவங்க எவ்வளோ பொருள் வாங்கியிருக்காங்க அதை கணக்கு பண்ணி டிக்கெட் கொடுப்பாங்க போல இருக்குது. அதாவது கடையில் ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் வந்து நம்மளுடைய ஐடியில் எவ்வளோ பணத்துக்கு வந்து பொருட்கள் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணி அப்படி ஒரு வேளை கொடுப்பாங்களோ என்னமோ தெரியல. அது இப்போ போனால் தான் தெரியும் அவங்க எத்தனை டிக்கெட் தராங்கன்னு சொல்லிட்டு. கடந்த முறை போனதுக்கு அவங்க வந்து இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த தடவை அவங்க வந்து அட்வான்ஸாக தந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அங்கே போய் பார்த்தா தெரியும் என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பார்த்துட்டு டிக்கெட் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
இப்போ மணி ஏழு இருபது ஆச்சு. இப்போ இறக்கி விட்டுட்டேன். பெட்ரோல் வேறு குறைஞ்சி போச்சு, நூற்றி எட்டு. நான் இப்போ தான் பார்க்குறேன், குறைஞ்சி போச்சு. இப்போ நம்ம போகும்போது பெட்ரோலை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம். ஏன்னா அதுக்கப்புறம் என்னென்ன டியூட்டி வருது, எங்கெங்கே போகணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதனால் நம்ம இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிடுவோம். இங்கேருந்து போயிட்டு அது
போயிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். நமக்கு வந்து இந்த ஒரு டியூட்டி தான் இருக்குது, இப்போ வேறு டியூட்டி கிடையாது. அதாவது ரெகுலராக பார்க்குறது வந்து இந்த ஒரு டியூட்டி தான். இதுக்கு சில பேருக்கு பார்த்திங்கன்னா வந்து டியூட்டியே நிறைய இருக்கும். அதாவது என்ன டியூட்டின்னா வந்து அதாவது ஸ்கூல் டியூட்டி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபுட்பால் கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பிள்ளைகளை கூப்பிட்டு போகணும். அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் போவாங்க, அது கூப்பிட்டு போகணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு கூப்பிட்டு போக வேண்டியிருக்கு. நமக்கு ஒரு வேலை தான். இங்கே வந்து கவர்மெண்ட் பெட்ரோல் பங்கு, அதுக்கப்புறம் ப்ரைவேட் பெட்ரோல் பங்கு ரெண்டுமே இருக்குது. இது வந்து கவர்மெண்ட்டு பெட்ரோல் பங்கு கேஎன்பிசி. அதாவது இதிலே வந்து ஆயில் எடுக்கிற இடம்லாம் இருக்குது. அங்கே குவைத்தினுடைய பார்டரில் இது வந்து இவங்களுடைய பெரிய கம்பெனி இருக்குது. இதுக்குமே வந்து நிறைய நம்ம தமிழ்காரங்க எல்லாம் பெரிய பெரிய போஸ்டிங்கில் இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. இந்த ஆயில் கம்பெனியில் நல்ல சேலரி நல்ல சூப்பராக கிடைக்கும்.
இப்போ நம்ம வந்தாச்சுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இந்த சைடு மால், மாலுக்கு போகிற வழி இங்கே தான். இந்த மால்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்க பார்ப்போம். இந்த மாலில் தான் வந்து மேலே ஆஃபீஸ் இருக்குது. அதான் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கக்கூடிய ஆஃபீஸெல்லாம் இங்கே தான் இருக்குது. அப்போ நம்ம வந்து இங்கே தான் போய் அவங்கள்ட்ட தான் ஆஃபீஸில் தான் கொண்டு கொடுக்கணும். உள்ளே போவோம், மாலுக்குள்ளே போவோம். மால்லாம் வந்து சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். அதாவது இந்த சின்ன பிஸா கடை, அதுக்கப்புறம் வந்து டெலிஃபோன் கடை, அந்த மாதிரி சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கும். பார்ப்போம். இங்கேயுமே ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. வேலையெல்லாம் ஆள் நிற்கிற மாதிரி இருக்குது. ஓகே, ஓப்பன். ஒரே ஒரு ஃப்ளோர் தான், ஜி அதுக்கப்புறம் ஒன், அவ்வளோதான். அமைக்காச்சு. இதுவுமே ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது சூப்பர் மார்க்கெட் தானா இல்லை வேறு எதுவும் டிஃப்ரெண்ட் ஐட்டம் வச்சுருக்காங்களான்னு தெரியல. இந்த சேரெல்லாம் போட்டிருக்கிறத பார்த்தா பெரிய கூட்டங்கள் வரும் போல இருக்குது. நான் ஒரு ஆள் தான் வந்திருக்கேன், மொதல் ஆளாட்டு. இனிமே தான் தெரியும், ஆஃபீஸ்க்குள்ளே போய் பார்க்கணும் என்னன்ட்டு. எட்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம் ஆஃபீஸு. இது இது வந்து வேறு மாதிரி ஒரு பொருள்கள் மாதிரி வச்சுருக்க மாதிரி தெரியுது.
இது நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற மாதிரியும் பொருட்கள் இருக்குது. அது இல்லாமல் அவங்க வேறு ஒரு பிராண்ட் ஏதோ வச்சுருக்காங்க போல இருக்குது. பெருசாக இருக்குது இது. ஹாஸ் ஷெல்டின்னு போட்டிருக்கலாம். இதுதான் அது என்னது அது தெரியலையே. சரி, எட்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். இங்கே ஒரு டாய்ஸ் கடை இருக்குது. அப்புறம் ஒன் ஜீரோ ஒன் டாய்ஸ் கடை. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கண்ணாடி கடை, ஹசன் ஆப்டிகன் ஆப்டிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி கடை. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதா இருந்தால் அங்கேயும் எடுத்துக்கலாம். ஃபோட்டோ கினா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஸ்டூடியோ கூட இருக்குது. இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. இதெல்லாம் இனிமேல் தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல இருக்குது. இந்த சேர்லாம் இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. நம்ம முதல்ல போய் சீட்டில் போய் உட்காந்துருவோம். அதுக்கப்புறம் இங்கே என்ன வச்சுருக்காங்க, பழைய காலத்து கேமரா ஸ்டாண்டு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அங்கே இருக்குது. பாருங்க, சின்ன வயசில் நான் பார்த்த கேமரா. சரி, நம்ம இதில் சேரில் போய் அங்கே போடுறாங்களா, அதில் போய் ஒரு சீட்டை போட்டு பிடிச்சிருவோம். கூட்டம் ஒரு வேளை அதிகம் வந்து வந்துச்சுன்னா அப்புறம் ரொம்ப லேட்டாயிரும். என்னடா நான் மட்டும்தான் முதல்ல வந்திருக்கேன், வேறு யாரையும் காணலை, இவ்வளோ சேர் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். இவங்களுக்கு மட்டும் எப்படி தான் ஐடியா வருதுன்னு தெரியல. மொதல் ஆளாக போய் அப்படின்ட்டாங்க. ஆனால் மற்ற வேறு எந்த டிரைவருமே வரல பாருங்க. அப்போது இங்கே நம்ம வீட்டில் ஏதோ ராங் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு டைமிங். அதனால தான் அவங்க விடிய காலையிலே போன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்போ நான் விடிய காலையில் வந்து இப்போ குளிர் வேறு ரொம்ப அடிக்குது. வெளியே ஏற்கனவே குளிர், உள்ளே ஏசி வேறு போட்டிருக்காங்க, அது இன்னும் பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து வந்தது வந்தாச்சு, இனிமேல் வீட்டுக்கு போயிட்டு வந்தால் அநேகமாக கூட்டம் அதிகமாயிரும். அதுக்கப்புறம் மத்தியானம் வரைக்கும் காற்று கிடக்கணும். அதனால் இப்போ என்ன பண்ணணும், போய் அங்கே ஒரு கேரளா கடை இருக்குது, அதில் போய் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், ரிட்டன் போய் சேரில் இடத்த பிடிச்சி உட்காருவோம். அதுக்குள்ளே பாருங்கள் எப்படியும் ஆள் வந்துடும். அப்போ நம்ம உட்காந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க மெதுவாக ஓப்பன் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. எப்படி போகணும்னு தெரியலையே, இந்த பக்கமாக அந்த பக்கமாக. அதுக்கப்புறமாட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு என்ன நடக்குன்னு பார்க்கலாம். எங்கே இருக்குது கடை? வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட்டு கையோடி வாங்கிட்டே போயிடுவோம். இல்லைன்னா நம்ம போயிட்டு ரெண்டாவது திரும்ப வர்றதா இருந்தால் அப்புறம் கூட்டம் அதிகமாயிரும், இன்னும் ரொம்ப நேரம் காற்று கிடக்க வேண்டியிருக்கு. இப்போ மணி எட்டு ஆக போகுது, இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் கிடக்கு. இப்போ நாஷ்டா பண்ணிவிட்டு நம்ம போகும்போது டைம் சரியாக வரும். அதுக்கப்புறம் போயிட்டு கையோடி டிக்கெட்டை வாங்கிட்டு ஒரே வேலையாக முடிச்சுட்டு போயிடலாம், வேறு வழி இல்லை. இனிமேல் வீட்டுக்கு போயிட்டு ரெண்டாவது வந்தால் மறுபடியும்ல கூட்டம் ஏகிரிடும். அது ஏற்கனவே இங்கே நான் அந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்திருக்கேன். வரும்போது பார்த்தீங்கன்னா கொய்த்துக்காரங்கெல்லாம் பூரா முதல்ல விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் நம்மளெல்லாம் வந்து லேட்டாக தான் விடுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். ஏன்னா வந்து எப்போதுமே வந்து உள்ளு உள்நாட்டுக்காரங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்க டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. இப்போ நம்ம அந்த கடையில் போய் நாஷ்டா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சம்சா, சாண்ட்விச்சி, புரோட்டா எல்லாம் வாங்கியாச்சு, சாப்பிட்டுட்டு ஓடிடுவோம். நான் அந்த பக்கம் இருந்து தான் வந்தேன். அதான் அந்த மால், அது உள்ளே தான் போகணும். ஓகே, இப்போ காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை இப்போ முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து மாலுக்கு போகலாம். மாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெஸ்ட் ரூம் போயிடணும். ஏன்னா போனால் வந்து ரெண்டாவது திரும்ப எந்திரிச்சு வந்தால் நம்ம சீட்டு போயிடும். அதனால் அங்கே அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓடிடலாம். இந்த பக்கம் ஒரு வழி இருக்கு, நான் எதுக்கு அந்த பக்கமாக சுற்றி வந்தேன்னு தெரியல. சரி பார்ப்போம், இப்போ கூட்டம் வந்துட்டா என்னன்னு தெரியல. நான் வந்து ஒரு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், அதுக்குள்ளே முடிச்சாச்சு, எல்லா வேலையுமே முடிச்சாச்சு. இப்போ நம்ம உள்ளே போய் பார்ப்போம் என்ன கதை அப்படின்ட்டு. போய் நாஷ்டா தான் பண்ணிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பாருங்கள் டோக்கன் நம்பரு இருபத்தி ஒன்று ஆகிப்போச்சு. அதுக்கு தான் அங்கேருந்து போயிருக்கவே கூடாது. இப்போ டோக்கனை போட்டுட்டு நம்ம போயிருந்தால் பிரச்சனை இல்லை. நான் இருக்கும்போது டோக்கன் தரல, இப்போ தான் டோக்கன் கொடுத்துருக்காங்க. இவர் நம்ம ஏரியா தான், இவங்க வந்து ஸ்ரீலங்கா தான் இவங்க. ஏ ஆமாம், இது நான் இங்கே வந்தோடனே அவளுக்கு வந்து டிக்கெட்டு பதினஞ்சு, எனக்கு இருபத்தொன்று. நாங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கோம். ஆமாம், ஓகே, அடுத்தல என்ன நடக்குன்னு பார்ப்போம். எப்படி பத்து மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க, அது வரைக்கும் நம்ம அங்கே தான் வெயிட் பண்ணணும். பார்க்கலாம். ஒரு வழியாக டிக்கெட்டு வாங்கியாச்சு. அஞ்சு டிக்கெட்டு இருக்குது இதில். இதுதான் டிக்கெட்டு. அஞ்சு டிக்கெட்டு வாங்கிட்டு ஒன்றே கால் தினார் கரெக்டாட்டு. ஒரு டிக்கெட்டு வந்து ரூபா தினார். இங்கே பாருங்களேன், ஆட்டோ சூப்பராக இருக்குது. இது ஐஸ்கிரீம் வண்டி போல் இருக்குது. அதாவது மூணு கேடி போட்டிருக்காங்க. ஒரு டிக்கெட்டு கால் தினார். கால் தினார்னா நம்ம ஒரு காசுக்கு ஒரு அறுபத்தஞ்சி ரூபா வரும். இப்போ வந்து அஞ்சு டிக்கெட் கொடுத்துருக்காங்க. அஞ்சு டிக்கெட்டு ஒன்றே கால் தினாரில் இங்கே உள்ள காசில் முடிஞ்சு போச்சு. அது என்னைக்கு அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை வெள்ளிக்கிழமை நாளைக்கா என்னங்கிறது, இல்லை இன்னைக்கே இன்னைக்கேவா அப்படிங்கிறது தெரியல. அது நம்ம கொண்டு போய் கையில் கொடுப்போம். அவங்க அடுத்தது என்னென்ன டியூட்டி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா, இப்போ நான் வந்து காலேஜ் தான் வந்திருக்கேன். இங்கே இதுதான் வந்து ஆரம்பத்தில் அவங்க படித்த காலேஜு. இங்கே தான் வந்திருக்காங்க. இப்போ எங்கன்னு இப்போ காரை பார்க்கிங் பண்ண தெரியலையே. சரி, இங்கன்னு போடுவோம். அதாவது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நான் வரும்போது ஒரு பொண்ணு வந்து காலேஜ் படித்தது, இன்னொரு பொண்ணு வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருந்துச்சு. அப்போ இந்த காலேஜில் தான் வந்து டாக்டருக்கா நர்சிங்கா எதுன்னு தெரியல, ஃபார்மசியா ஏதோ ஒரு படிப்பு, டாக்டர் சம்மந்தப்பட்ட படிப்பு தான், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட படிப்பு, அதை படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ இங்கே தான் கொண்டு டெய்லி விடுவேன், கூட்டிகிட்டு போவேன். அந்த வேலை நடந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அப்புறம் அது நின்று போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் இப்போ இப்போ ரொம்ப நாள் கழித்து பல வருஷம் இருக்கும், ரெண்டு மூணு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. வந்து இப்போ ஏதோ வேலைக்கு வந்திருக்காங்க போல இருக்குது. சரி, அவங்க முடிச்சுட்டு வரட்டும். மணி எத்தனை இப்போ? பத்து பதினொன்று பத்து ஆகிட்டு. பார்ப்போம், நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் என்ன நடக்கும் பார்ப்போம். நண்பர்களே, இப்போ வந்து நம்ம மணி எத்தனை இப்போ? பதினொன்று நாற்பது ஆக போகுது. பிக்கு கடையில் இப்போ வேலை இருக்கான். அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அங்கே முதலாளி அம்மா அதுக்குள்ளே நமக்கு மெசேஜ் அனுப்பிட்டாங்க. எப்பா நீ வீட்டுக்கு வந்தோடனே எனக்கு கார் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம். சமையல் பண்ணலை, சாப்பாடுக்கு ஒன்றும் ரெடி பண்ணலை, என்னென்ன நடக்குன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து குவைத் சிட்டிக்கு தான் வந்திருக்கேன். இதுதான் வந்து கேபிடிசி பஸ் ஸ்டாப்பு, பெரிய குவைத்து சிட்டியில் இருக்க மிர்காப்பில் இருக்கக்கூடிய பெரிய பஸ் ஸ்டாப்பு. இந்த மேலே தெரியுது பாருங்க, இது வந்து லிபரேஷன் டவரு. இப்போ வந்து நம்ம முதலாளி அம்மா இப்போ அது உள்ளே தான் போயிருக்காங்க. நான் காரை கொண்டு இங்கே பார்க்கிங்கில் போட்டேன். போட்டுட்டு சரி வர்றதுலே பெரிய சிக்கல் ஆகிப்போச்சு. அதாவது மேலே வர்றதுக்கு எசி பாலத்துக்கு கீழே போகிறதுக்கு மேலே வந்துட்டேன். ஏ க்ளோஸ் பண்ணிடுவான் க்ளோஸ் பண்ணிடுவான், ஒன்னையால் எனக்கு லேட்டாகி போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரும்போது ஒரே டென்ஷன். அப்படியே ஏதோ கொண்டு வந்து விட்டாச்சு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. ஏதாவது ஒரு மைல்டாக ஒரு ஃபால்ட்டு பண்ணிட்டோம் அவ்வளோதான், வச்சு செஞ்சு விட்ருவாங்க. நான் அது மேப்பில் அது கீ பாலத்துக்கு கீழே போகணுமா மேலே போகணுமான்னு கரெக்டாக காமிக்க மாட்டேக்கு. குத்து மதிப்பாக சரி பாலத்துக்கு கீழே போனால் ரொம்ப தூரம் போயிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு போனால் அது இப்படி ஆகிப்போச்சு. இங்கே பாருங்க, நம்ம அந்த ஊருக்கு போகிறதுக்கு சாக்லேட்டு, நட்ஸ் வகைகள் அதெல்லாம் அங்கே தான் வச்சுருக்காங்க. அதாவது உங்களுக்கு அதே மாதிரி இந்த மொபைல் அக்சசரிஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஏன்னா அப்புறம் வந்து குறைஞ்ச விலையில் உங்களுக்கு வந்து துணிகள் எல்லாம் இருக்குது. எவ்வளோ போட்டிருக்கான்? ரெண்டு தினாரு, இது ஒன்றரை தினாரு. ஷாக் சூட்டு குளிருக்கு போடுறதுக்கு செம்மையாக இருக்குது. ஏன்னா உள்ளே ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் கோட்டு கூட, குளிருக்கு கோட்டு கூட இருக்குது. இது எவ்வளோ போட்டிருக்காங்க? மூணு தினார் ஐநூறு பில்ஸ் போட்டிருக்கு. நல்லா கனமாக தான் இருக்குது. அப்புறம் இங்கே ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ஊருக்கு போகிற ஆளுக்கு வந்து பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கெலாம் செம்ம கடைகள் இங்கே இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது. நான் முன்னாடி இங்கே வந்து கொஞ்சம் பொருட்கள் வாங்கிட்டு போயிருக்கேன். இங்கே நீங்கள் ஒரே கடையில் எல்லாமே வாங்கலாம். டேங்கு பொடி, அப்புறம் நட்ஸு, டேட்ஸு, அது இது எல்லாமே இருக்குது. சாக்லேட் வகைகள் எல்லா ஐட்டம் இருக்குது. இன்னும் உள்ளே போனீங்கன்னா உள்ளே இன்னும் நிறைய கடைகள் இருக்குது. ஏகப்பட்ட கடைகள் இருக்குது உள்ளே. பாருங்கள், எக்கச்சக்க கடைகள், வாட்ச் கடை, அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. அப்புறம் அங்கேயுமே வாட்ச் கடை வச்சுருக்காங்க. பெர்ஃப்யூமு, பேட்ரி சேஞ்ச் பண்ணுறது, அதுக்கப்புறம் இங்கேருந்து சின்ன சின்ன பொருட்கள் இதெல்லாம் இந்த குறைஞ்ச விலைக்கு ஸ்ப்ரே, யாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு நல்லா குறைஞ்ச விலையில் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து கால் தினார், அரை தினார், ஒரு தினார் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அப்புறம் ஷூ பாருங்கள். ஷூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தினார், மூணு தினார் அந்த மாதிரி குறைஞ்ச விலையில் ஷூ. அப்புறம் இங்கேயுமே சாக் சூட்டு, கேப்பு, ஏகப்பட்ட ஐட்டம் அங்கேயுமே பெர்ஃப்யூம் வச்சுருக்காங்க. நிறைய மா வெரைட்டி. அப்புறம் உள்ள பர்ஸு, அதுக்கப்புறம் காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம், வாட்சி, பனியன், பெல்ட்டு, பெல்ட்டு கூட இருக்குது. பெல்ட்டு எவ்வளோ போட்டிருக்கேன் பார்ப்போம். ஒன்றரை தினார். பாருங்கள், செம்மையாக இருக்குது ஷர்ட்டு. ये शर्ट कितना है? दो கேடி. ஏ தோ கேடி, ரெண்டு கேடி இது. ஆ, ஏபி ரெண்டு கேடி. இது ஃபுல் ஃபுல் ஹேண்டு தான் இதெல்லாம். செம சூப்பராக இருக்குது. ரெண்டு கேடி. கடையை பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இங்கேயுமே ஊருக்கு போகிறதுக்கு உண்டான பொருட்கள்லாம் நிறைய போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே போனீங்கன்னா கடை வந்து கடல் மாதிரி இருக்கும். அவ்வளோ பொருள், பேனா, பென்சில், அது இதுன்னு டாய்ஸு, கொண்டப்பூ. இங்கே தான் நான் வந்து போன தடவை அந்த ஹேர் பின்னு, கொண்டப்பூ எல்லாம் வாங்கினேன். இந்த கடை பெரிய கடை இது. ஃபுல்லாக அங்கேருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்குது. இங்கேயுமே எல்லாமே பெர்ஃப்யூம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பெர்ஃப்யூம் பாருங்கள், இதை எடுத்து காமிக்க. இது பார்த்தீங்கன்னா அரை தி அரை தினார் தான். அரை தினாருக்கு எவ்வளோ ஐட்டம் வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ளே போனீங்கன்னா எல்லாமே இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள், கத்தி, கபடா, அது இது, அலி ரப்பரு, ரப்பரு, அதுக்கப்புறம் பூட்டு வகையறா, என்ன என்ன தேவைப்படுதோ அவ்வளோமே இருக்குது. ஊருக்கு கொண்டு போகிற அனைத்து பொருளுமே இருக்குது. சின்ன சின்ன பேட்ரிகள், அப்புறம் டேப்பு, வெயிட்டு மிஷினு, ஏன்னா தலைக்கு போடுற கேப்பு, அப்புறம் இங்கெல்லாம் பாருங்கள் வெயிட் மிஷினு இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒன்றே கால் கேடிக்கு தராங்க. இது வந்து ஐம்பது கிலோ தூக்குற அளவுக்கு தான் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. எப்படியும் இதில் போட்டிருப்பாங்க எத்தனை கிலோ அப்படின்ட்டு காணலையே. ஐம்பது கிலோ வரைக்கும் தூக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு கேடி. இது இதெல்லாம் வந்து பேட்டரியில் இது பண்ணுறது. இந்த பக்கம் பின்பக்கம் பேட்டரியை போட்டு அப்படி இதில் நம்ம லக்கேஜை தூக்கி எவ்வளோ இருக்குன்னு ஊருக்கு போகும்போது பார்த்துக்கலாம். இதான் இருக்குது பாருங்கள். உள்ளே போனீங்கன்னா இங்கேயுமே இருக்குது, எல்லாமே இருக்குது. கோடாலி இதெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்புறம் இந்த சைடுமே எல்லா ஐட்டங்களும் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ இங்கே பார்க்கிங் போடலாம். அதுக்கப்புறம் இங்கே இங்கே தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கேயுமே பார்க்கிங் போடலாம். ஓகே, நம்ம வெயிட் பண்ணுவோம். ஏதாவது டீ ஏதாவது சாப்பிட்லாமான்னு பார்க்கேன்.